ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூக்காத ரோஜா செடியில் கொத்து கொத்தா நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்க இந்த ஃபர்டிலைசர் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மண்ணுலேருந்து செடிக்கு எந்த விதமான பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு மண்ணுக்கு மேலே விழுந்திருக்க காஞ்ச பழுத்த இலைகள் எல்லாமே எப்போதுமே சுத்தம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எப்போதுமே ரோஜா செடிக்கு உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் மண்ணை லைட்டாக கிளறி விடுங்க. இன்றைக்கி நான் என்னோட மாடி தோட்டத்தில் இருக்கிற ரோஜா செடிகளுக்கு என்ன உரமாக பயன்படுத்த போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் டீ பவுடர், அது கூடவே காஃபி பவுடர். காஃபி பவுடரில் செடிக்கு தேவையான potassium, phosphorus, iron, magnesium, copper இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால செடியோட வளர்ச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய புதிய தளிர்கள் வர்றதுக்கு உதவியாக இருக்கும். டீ பவுடரில் நைட்ரோஜன் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால ரோஜா செடியோட வேரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் செடியோட ஓவரால் க்ரோத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே டீ பவுடரில் இருக்குது. இந்த ஃபர்டிலைசர் ரெண்டுமே ஒன்றா கலந்து மண் காஞ்சிருக்கும் போது மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. ஒரு செடிக்கு அரை ஸ்பூன் டீ பவுடர், அரை ஸ்பூன் காஃபி பவுடர் கலந்துக்கோங்க.